புனித அந்தோணியாரை நோக்கி ஜெபம். பதுவை பதியரான புனித அந்தோணியாரே, தூய்மைத்தனம் விளங்கும் லீலியே, விலை மதிக்கப்படாத மாணிக்கமே, திருச்சபையில் துளங்கும் நட்சத்திரமே வாழ்க. மகா பேறு பெற்ற புனித அந்தோணியாரே, பரலோகவாசிகளால் தெளிந்த மெய்ஞான ஞானதாத்திரே, தெய்வ நேச அக்கினியால் சுடர்விட்டு எரிகின்ற மெய்யான பக்தி சுவாலகரே, எங்கள் முழு இதயத்தோடு உம்மை ஸ்துதித்து வாழ்த்துகின்றோம். சர்வேஸ்வரன் உமக்கு ஏராளமாக பொழிந்த சகல உபகார சகாயங்களுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆயின் நேசப்பிரிய புனித அந்தோணியாரே, உமக்கு எங்கள் தோத்திரங்களை ஒப்புக் கொடுப்பதற்காக இதோ உமது சுரூபத்திற்கு முன்பாக தாழ்ச்சி வினயத்துடன் முழந்தாளிட்டு வேண்டுகின்றோம். இறைவனுக்கு மிகவும் பிரியமான சிநேகிதரே, நீர் செய்திருக்கிற வாக்கு தத்தத்தை நினைத்தருளும். நீர் இதுவரையிலும் உமது வாக்கு தத்தத்தை பிரமாணிக்கமாய் காப்பாற்றி வருகின்றீர். எல்லோரும் வல்லபமுள்ள உமது சிபாரிசை தடுக்க பெருத்த விக்கணங்கள் இல்லாத போதெல்லாம் தாங்கள் கேட்ட உபகாரத்தை அடைந்தார்களே. ஆகையால் நாங்களும் எங்கள் இதயத்தை உமக்கு திறந்து காட்டவும் எங்களுடைய அவசரங்களை உம்மிடத்தில் முழு நம்பிக்கையுடன் சொல்லி காட்டவும் உம்முன் ஜெபிக்க வந்திருக்கின்றோம். உம்மை நோக்கும் பொழுதெல்லாம் எங்களுக்கு கண்ணீர் ததும்புகின்றது. ஆயினும் எங்கள் ஆத்துமம் பரலோகத்தை நோக்கி தாவுகின்றது. இத்தருணத்தில் உமது மட்டில் எங்களுக்கு உண்டாயிருக்கிற நேச பாசத்திற்கு சரியொத்த விருப்பம் அன்போடென்கிலும் மாட்சிமை தங்கிய அம்மேலான வாசஸ்தலத்தினின்று நீர் எங்கள் பேரில் கிருபை நோக்கம் பாலித்தருளும். உமது கரத்தில் ஏந்திய திருக்குழந்தை இயேசுவின் மட்டில் உமக்கு உண்டாயிருக்கிற நேசத்தை பார்த்து நாங்கள் இறந்து வேண்டுவது என்னவென்றால், எங்கள் அவசரங்களை எல்லாம் அத்திருப்பாளனுக்கு சொல்லிக் காட்டி அவரிடத்தில் எங்களுக்காக மனு பேசியருளும். புனித அந்தோணியாரே, எங்களுக்கு உதவி செய்கிறது உமக்கு எவ்வளவோ எளிதாயிருக்கின்றது. எங்கள் மன்றாட்டை தந்து அருள்வதற்காக நீர் சர்வேசனிடத்தில் மனு பேசியருளும்.
உள்ளபடியே உமது கரங்களில் நீர் இவ்வளவு அன்போடு அரவணைத்த திருக்குழந்தை இயேசு உம்முடைய விண்ணப்பங்களை தள்ளி போட்டதே இல்லை. நீர் இந்த உலகில் சஞ்சரித்த காலத்தில் அவருக்கு உமது மட்டில் உண்டான நேசத்தால் பலமுறை அவர் உமக்கு காட்சியளித்தாரே. அவரை தொடவும் முத்தமிடவும் தழுவவும் நீர் சித்தமானீரே. விண்ணகத்தில் அவரோடு அரசாண்டு வரும் இத்தினத்தில் உம்மை நேசிக்கவும் உம்மை மகிமைப்படுத்தவும் நீர் சொல்வதை கேட்கவும் 1000 மடங்கு அவர் ஆசை உள்ளவராயிருக்க மாட்டாரோ? பூ உலகில் உமது திருக்கரங்களுக்கும் நேசத்திற்குரிய உமது இதயத்திற்கும் ஒப்புவிக்கப்பட்ட திவ்ய பாலனாகிய இயேசு பரலோகத்திலும் இந்த இணைப்பிரியாத பட்சத்தை பாராட்டி வருகிறார் என்று உலகம் தெரிந்து கொள்ள வேண்டியிருந்தது. இதை பற்றியல்லோ மதுர குணமுள்ள நமது இரட்சகர் உமது சுரூபம் சௌந்தரியம் நிறைந்த குழந்தை இயேசுவை கையில் ஏந்தின வண்ணமாய் எழுதப்படவும் சித்தரிக்கப்படவும் சித்தமானார். உள்ளபடியே பூ உலகில் உருமணப்பட்டிருந்த இயேசுவும் புனித அந்தோணியாரும் பரலோகத்தில் நித்தியத்திற்கும் ஒன்றித்திருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் அறிவோம். இயேசுவே, புனித அந்தோணியாரே, என்றும் இணைப்பிரியாத நேசர்களே, எங்கள் மேல் உமது கருணை கண்களை திருப்பியருளும். ஓ இயேசுவே, உமது நேச அந்தோணியார் பேரில் உம்மை நாங்கள் மன்றாடுகின்றோம். ஓ இயேசுவே, தூய அந்தோணியாரே, பூலோகத்தில் உங்களை ஐக்கியப்படுத்தினதும் பரலோகத்தில் இப்போது உங்களை ஐக்கியப்படுத்துகிறதுமான உருக்க நேசத்தையும் அந்நியோன்னிய பட்சத்தையும் பார்த்து உங்களுக்கு அதிக பிரமாணிக்கமுள்ள சிநேகிதர்களில் அடியோர்களையும் ஒருவராக ஏற்றுக்கொள்ளும்படி மன்றாடுகின்றோம். ஓ இயேசுவே, தூய அந்தோணியாரே, எங்கள் இதயத்தை உங்கள் பாதுகாவலில் வைக்கின்றோம். இயேசுவே, புனித அந்தோணியாரே, உங்கள் கரங்களில் எங்கள் சகல விருப்பங்களையும் கலக்கங்களையும் வேதனைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். உம்மை நோக்கி பக்தி வினயத்துடன் மன்றாடுகின்றோம். அடியோர்களுக்கு பரலோகத்தில் நித்தியத்திற்கும் உங்களை முகமுகமாய் தரிசிக்கின்ற மேலான பாக்கியத்தையும் எங்களுக்கு தந்தருளுங்கள். ஆமேன். பிரார்த்தனை. சுவாமி கிருபையாயிரம், சுவாமி கிருபையாயிரம், கிறிஸ்துவே கிருபையாயிரம், கிறிஸ்துவே கிருபையாயிரம், சுவாமி கிருபையாயிரம், சுவாமி கிருபையாயிரம். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும்.
பரலோகத்தில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயவு பண்ணி ரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயவு பண்ணி ரட்சியும் சுவாமி. தூய ஆவியாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. அர்ச்சிஷ்ட தம திருத்தமா இருக்கிற ஏக சர்வேஸ்வரா, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. அர்ச்சிஷ்ட மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பக்தி சுவாலக சபையின் பாதுகாவலரான அமலோற்பவ கன்னிகையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவதாய்க்கு விசேஷ பிரியமான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பக்தி சுவாலக சபையின் நவரத்தினமான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பக்தி சுவாலக பிரான்சிஸ்குவை உத்தம விதமாய் கண்டு பாவித்தவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆத்துமாக்களை ரட்சிக்க வேண்டுமென்னும் ஆவலினால் அப்போஸ்தலரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவ சிநேக பெருக்கத்தினால் வேத சாட்சியான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புண்ணியங்களினால் பூரண ஸ்துதியரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கன்னியர்களுடைய புனிதத்தனமுடைய புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உமது கரங்களில் திவ்ய பாலனை ஏந்த பேறு பெற்ற புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பதித மார்க்கங்களை சிதறடிக்கும் சம்மட்டியான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திருச்சபையின் தெளிவான தீபமான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கீழ்ப்படிதலுக்கு உத்தம மாதிரியான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தரித்திரத்தை குறையற நேசித்தவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கற்பில் தூய்மையின் லீலியாகிய புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சிநேகத்தால் சாந்து வீசுகிற ரோஜா புஷ்பமான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பேய்களை நடுநடுங்க செய்கிறவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வரப்பிரசாதங்களினால் வற்றாத வாய்க்காலான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கஸ்திப்படுகிறவர்களுக்கு தேற்றவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். யாத்திரைக்காரருக்கு வழிகாட்டியான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வியாதியஸ்தர்களை குணப்படுத்துகிறவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புதுமைகளினால் பிரபலியமான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஊமைகளுக்கு பேசும் வரம் அளிக்கிற புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். செவிடருக்கு கேட்கும் சக்தி அளிக்கிற புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். குருடருக்கு பார்வை அளிக்கிற புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். முடவர்களை சுகப்படுத்துகிற புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மரித்தவர்களை உயிர்ப்பிக்கிற புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். காணாமல் போன பொருட்களை கண்டெடுக்க செய்கிற புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உம்மை மன்றாடுகிறவர்களுக்கெல்லாம் தவறாமல் உதவி செய்கிற புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பசாசின் சகல சற்பனைகளின்று நாங்கள் விலகும்படியாக எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இடி பெரும் காற்றுகளினின்று நாங்கள் விலகும்படியாக எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பஞ்சம், படை, கொள்ளை நோய்களினின்று நாங்கள் விலகும்படியாக எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் ஆயுள் காலமெல்லாம் உமது மன்றாட்டுக்களின் உதவியை அடைய நாங்கள் பாத்திரமாயிருக்கத்தக்கதாக எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறி புருவியாக இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறி புருவியாக இயேசுவே, எங்கள் மன்றாட்டை தயவுடன் கேட்டருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறி புருவியாக இயேசுவே, எங்களை தயவு பண்ணி ரட்சியும் சுவாமி. இயேசு கிறிஸ்துநாதருடைய திருவாக்குத்தத்தங்களுக்கு நாங்கள் பாத்திரமாயிருக்கத்தக்கதாக பதுவை பதியரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபிப்போமாக. சர்வேஸ்வரா சுவாமி, உமது ஸ்துதியரும் முத்தி பேறு பெற்றவருமான உமது புனித திருச்சபையின் பிள்ளைகள் எல்லோரும் தூய அந்தோணியாரை ஸ்துதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய மன்றாட்டினால் எங்களுடைய சகல அவசரங்களிலும் உமது உபகார சகாயங்களை அடையும்படியாகவும் நித்திய பேரின்பத்திற்கு பாத்திரமாயிருக்கத்தக்கதாகவும் கிருபை கூர்ந்தருளும். ஆமேன். நோயாளிகளுக்காக ஜெபம். புனித அந்தோணியாரே, நோயாளிகளுக்கு ஆறுதல் தருபவரே, இறந்தோரை இறைவன் வல்லபத்தால் உயிர்த்தெழுப்பியவரே, உமது அடியோர்கள் பல்வேறு நோய்களால் படும் துன்பங்களைக் கண்டு மனமிறங்கி அவர்களுடைய பிணியை நீர் நீக்கிவிடும். உமது மன்றாட்டால் நிச்சயமாக அந்த நோய்கள் அகலும். புனித அந்தோணியாரை நோக்கி விசேஷமான ஜெபம். புனித அந்தோணியாரே, உமது திருக்கரங்களில் பாலனாக இயேசு எழுந்தருளி வரும் சுதந்திரம் பெற்று நீர் அகமகிழ்ந்திரல்லவா? அதுபோல் வல்லமையுள்ள உம்முடைய ஆதரவில் எங்களையும் வைத்து நீர் காப்பாற்ற வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரால் நீர் பெற்றுக்கொண்ட வரங்களில் புதுமை செய்யும் வரமே உம்மிடத்தில் முக்கியமாக பிரகாசிக்கின்றது. தேவரீர் எங்கள் பேரில் மனமிறங்கி எங்களுடைய அவசியமான மன்றாட்டுகளுக்கு செவிசாய்த்தருளும். எங்கள் பாவங்களுக்காக நாங்கள் மெய்யான மனஸ்தாபப்படவும் ஆண்டவரையும் பிறரையும் உருக்கமாய் நேசித்து வரவும் எங்களுக்கு வேண்டிய வரத்தை அளித்தருளும். இவ்விதமாக நாங்கள் இம்மையில் ஆண்டவரை பிரமாணிக்கமாய் சேவித்து மறுமையில் உம்மோடு அவரை நித்தியமாய் தரிசித்து போற்றி புகழ்ந்து வாழ்த்த கடவோமாக. ஆமேன்.